சுவாமியே சரணமையப்பா. Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம வந்து அந்த சென்ற வீடியோவில் எரிமேலியில் எப்படி வந்து பேட்டை துள்ளுவது என்பதை பார்த்தோம். எரிமேலியில் பேட்டை துள்ளல் முடிந்தவுடன் சாயங்காலம் ஒரு ஐந்தே முக்கால்லேருந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து நம்மளுடைய இந்த சபரிமலை பயணத்தை வந்து தொடங்கணும். இந்த எரிமேலியிலிருந்து காளைகட்டி நிலையம், அதுதான் நம்மளுடைய முதல் நடைப்பயணம். கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் சமதள பாதை தான். இடையிடையே சிறு சிறு குன்றுகள் வரும். சில இடங்களில் சாலை நல்லாயிருக்கும், சில இடங்களில் கல் முள்ளும் இருக்கும். இப்போ எது எப்படி இருந்தாலும் ஐயப்பனை நினைத்து கொண்டு நீங்கள் போனால் முற்கள் கூட வந்து பஞ்சு மெத்தைகள் தான். அதனால் கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து இந்த காளைக்கட்டி நிலையத்தை நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு அடைஞ்சோம். அப்படியே போயிடலான்னு நினச்சி தொடர்ந்து, ஆனால் உடன் இருந்த ஒரு சுவாமிக்கு வந்து காலில் கொஞ்சம் சிறிய பிரச்சனை இருந்ததுனால நைட்டு வந்து காளைக்கட்டி நிலையத்திலே நாங்கள் தூங்கியாச்சு. மறுபடியும் காலைல ஒரு ஐந்து மணிக்கு எழுந்து குளித்து விட்டு ஆறு மணிக்கு மறுபடியும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். இதில் நாங்கள் சந்தித்த இந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்தொன்பது கிலோமீட்டர் நடந்தது பத்தொன்பது நிமிஷத்தில் நடந்த மாதிரி ஒரு உணர்வு. அதுவும் இரவு நேரத்தில் பௌர்ணமி நிலவில் ஐயப்பனின் சரணத்தை பாடிக்கொண்டு அவரை நினைத்து கொண்டு நடைபயணம் மேற்கொள்கின்ற அந்த உணர்வே வந்து ஒரு தனி உணர்வு தான். அதை வந்து வார்த்தைகளால் வந்து விவரிக்க முடியாது. அதனால் எரிமேலியிலிருந்து இந்த காளைக்கட்டி நிலையம் செல்லும் அந்த பத்தொன்பது கிலோமீட்டர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் பெரிய பாதை போனீங்கன்னா நான் சொல்லும் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம், ஓடாதீங்க. பொறுமையாக மற்ற சாமிகளோட இந்த ஐயப்பனின் புகழை பேசிக்கொண்டு பாடிக்கொண்டு சரணம் பாடிக்கொண்டு பொறுமையாக போனீங்கன்னா ஐயப்பனை வந்து உங்களை கூடவே கூட்டின்னு போயிடுவார். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது இங்கிருந்து எப்படி வந்து கல்லிடும் குன்றுக்கு போனதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மூர்த்தி தேவராசு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.